ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது. உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் எத்தனை பேர் இருப்பீங்க? ரெண்டு பேரும் நாலு பேர் இருப்பீங்க. எவருக்கேனும் இந்த நம்பர் இருந்தே ஆகும். அல்லது ஏழு ஏழு பதினாறு இருபத்தஞ்சி இருந்தே ஆகும். அல்லது எட்டு எட்டு பதினேழு இருபத்தாறு இருந்தே ஆகும். ஒவ்வொரு நம்பருக்கும் ஒன்று ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த நம்பரை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மூணு நம்பருக்குள் ஒரு எண் அதிர்ஷ்டத்தை அந்த ஃபேமிலிக்குள் இருந்ததுன்னா புகழ் பெற்றவராகவும் அந்த இது அந்த அந்த ஃபேமிலியை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருக்கக்கூடியது. ஆர்டர் பிரகாரம் நான் நம்பரை சொன்னேன், ஆர்டர் பிரகாரமும் மெசேஜையும் சொன்னேன். ஆனால் இந்த எண்ணுக்குள்ளே அவர் என்ன ப்ளே பண்ணியிருக்கார் இறைவன் அப்படி என்றால் அதுக்குள்ளேயே மூணு அல்லது ஆறு. இது பெரிய அறிஞர்களையும் பெரிய ஞானிகளையும் பெரிய ஆராய்ச்சியாளர்களும் கொடுக்கக்கூடிய எண்கள். ஆனால் அந்த நம்பர் காம்பினேஷன் அவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இணைஞ்சாங்கனால் அது. வணக்கம், ஃபார்மேட் numerology உங்கள் Mahha Dan Shekar Raajha உங்களோட உரையாட வந்துள்ளேன். நமது ஃபார்மேட் numerology யில் சொல்லப்படும் தகவல்கள் அரிதாக இருக்கிறது என்று அனைவரும் அறிந்த ஒன்று. காரணம், ஆராய்ச்சி என்ற ஒரு தத்துவம் உள் இருக்கும் பொழுது அரிதாகத்தான் இருக்கும். நம்மளது ஃபார்மேட் numerology யும் ஆராய்ச்சிக்கு உட்பட்டது தான். அதான் விஞ்ஞானம் விஞ்ஞானமும். ஆராய்ச்சி என்பது அது ஒரு முடிவற்றது. நாம் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருப்போம். தகவல்களும் புதுசு புதுசாக வந்து கொண்டு விழுந்து கொண்டே இருக்கும். அதை எடுத்து உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கிறேன். நீங்களும் அதை கிராஸ் செக் செய்யலாம். அப்படித்தான் செய்கிறீர்கள். அதுவும் எனக்கும் அறிந்தவன் தான். இப்பொழுது ஒரு தகவலை கொடுக்கிறேன். அந்த தகவல் என்ன அப்படி என்றால், நான் சொல்ல வந்தது, கடவுள் மனிதனுக்கு அனைத்து விதங்களையும் அனைத்தையும் கொடுத்திருக்கிறார். அதை அறிந்தவர்களும் புரிந்தவர்களும் தெரிந்தவர்களும் வெற்றி பெற்று வருகிறார்கள். நமக்குள் ப்ராப்ளத்தையும் கொடுக்கிறார், சால்வேஷனும் கொடுத்துடுறார், சொல்யூஷனும் கொடுத்துட்றார். ஆனால் அது ஒரு இடம், இது ஒரு இடம். அதை கனெக்ட் பண்ண வேண்டியது நம்மளுடைய திறமையை பொறுத்து போன்று விட்டு விடுகிறார். இதில் எண் கணிதம்தான் முதன்மை பெறுகிறது. இது புரிந்தவர்கள் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். அப்பொழுது இப்பொழுது பாருங்கள், நமது ஃபார்மட் numerology யில் கோர்ஸ் எடுத்து கொடுத்துருப்பேன். அதில் படித்த மாணவர்கள், மாணவர்கள்லாம் நீங்கள் நினைக்கும் போது எல்லாம் அந்த ஸ்டூடெண்ட் இல்லை, எல்லாத்துக்கும் நாற்பது ஐம்பது வயசு, முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு அறுபது எழுபது வயசு கொண்டவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால் மாணவர்களும் அப்படியே கிடையாது. இதை படித்தவர்கள் மிரண்டு போயிருக்கிறார்கள். மொத்த உலகத்தையும் நம்மளது எண் கணிதத்தில் நமது ஃபார்மேட் numerology யில் அடக்கி வைத்திருக்கிறோம். என்னையும் அவ்வளோ விஷயத்தையும் தெரிந்து வைத்துக்கொண்டு சாதாரணமாக நீங்கள் எங்களிடம் பேசுகிறீர்கள், பழகிறீர்கள், சும்மா உங்கள் பாட்டு டிவியில் ஈஸியாக பேசுகிறீர்கள். நீங்கள் எம் எந்த இடத்தில் யார் என்ன பேசினாலும் யார் என்ன வாழ்ந்தாலும் அந்த எண் கணிதத்துக்குள் அடங்கி தான் இருக்கிறது. அது அடக்கப்பட்டு இருக்கிறது.
ஆம், உலகில் அவர் பெரிய உலக சர்வ சாதாரண பெருங்கோடீஸ்வரர் இருந்தாலும் அதுக்கும் பொருள் இருக்கிறது. என்ன பொருள்? அந்த எண்கள் தான் காரணம். ஏன் ஒரு ஆராய்ச்சி பண்ணாலும் சரி, ஒரு அச்சீவ் பண்ண எந்த மாற்றம் எதுவை செஞ்சாலும் சரி, அப்படி கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து நின்றோம். எங்கேயுமே ஒரு ஒரு இது வரைக்கும் மிஸ் ஆனதில்லை. இப்பொழுது என்ன சொல்ல போகிறேன், அதுதான் கடவுள் என்ன சொல்ல வந்திருக்கிறார், என்ன சொல்லி வைத்திருக்கிறார், நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேன். உலகில் ஒவ்வொரு குடும்பத்தில் உலகில் ஒவ்வொரு குடும்பத்தில் யாருக்காவது எவருக்காவது நான் சொல்கிற எண் இருந்தே ஆகும். இந்த எண்ணுக்குள் அவ்வளோ ரகசியத்தையும் அவ்வளோ சூட்சுமத்தையும் அவ்வளவு அந்த மனிதனுடைய விதியையும் கர்மாவையும் அத்தனையும் உள்ள அடக்கி வைத்திருக்கிறார். இங்கே அந்த ஸ்கல்லுக்குள் உள்ள எழுத்து இருக்கும் பாருங்க, அது ஒரு பார்ட். இங்கே எண் கணிதத்திலையும் இந்த எண்களையே சும்மா மேலோட்டம் நம்ம கண்ணு முன்னாடியே மிதக்க விட்டுருப்பார். ஆமாம், நான் எல்லாமே நம்ம கண்ணு முன்னாடி தான் நடக்குது. ஆனால் நாம் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம், கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் எண் கணிதத்தில் அக்யூரேட்டாக சொல்ல முடிகிறது. அனலைசேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் வாழ்ந்தவங்கிறதையும் சொல்லலாம். ஏன்னா வாழ்ந்தவங்கிறத சொல்லும் போகும்போது தான் வாழ போகிறவங்க வந்து அதை நம்ப முடியும். நீங்கள் யார் எக்ஸிட்டிவ் பழைய அச்சீவ் பண்ணவங்களுக்கும் சரி, ஒரு ஒரு நிகழ்வு அவங்களால நிகழ்த்தி நடந்து முடிஞ்சது கூட எடுத்துக்கொண்டாலும் சரி, எல்லாத்துக்கும் காரணம் காரியங்கள் எண் கணிதம் என்று நான் சொல்லப்பட்டிருக்கிறேன் அந்த ஆராய்ச்சி மூலமாக. FORMAT NUMEROLG. உங்கள் குடும்பத்தில் நம்பர் ரெண்டு ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்போது, உங்கள் ஃபேமிலியில் நீங்கள் எத்தனை பேர் இருப்பீங்க? ரெண்டு பேரும் நாலு பேரும் இருப்பீங்க, இல்லை மூணு பேர், எப்படியோ, இல்லை அஞ்சு பேர், எத்தனை பேர்னாலும் இருங்க. எவருக்கேனும் இந்த நம்பர் இருந்தே ஆகும். அல்லது ஏழு ஏழு பதினாறு இருபத்தஞ்சி இருந்தே ஆகும். அல்லது எட்டு எட்டு பதினேழு இருபத்தாறு இருந்தே ஆகும். இதை ஒரு பார்ட்டாக பிரித்து வைத்திருக்கிறார். ஒரு பார்ட் என்ன? ஒவ்வொரு நம்பருக்கும் ஒன்று ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் எந்த நம்பரை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த மூணு நம்பருக்குள் ஒரு எண் அதிர்ஷ்டத்தை அந்த ஃபேமிலிக்குள் இருந்ததுன்னா கொட்டி கொண்டே இருக்கும், உயர்ந்த பதவியில் வந்து கொண்டே இருப்பார். இன்னொரு எண் குறுகிய காலத்தில் மிக உயர்ந்த இடத்தில் பெரிய கலைஞராக இருப்பார். இன்னொரு எண் புகழ் பெற்றவராகவும் அந்த இது அந்த அந்த ஃபேமிலியை நிர்வகிக்கக்கூடிய ஒரு பொறுப்புணர்ச்சியோடு இருக்கக்கூடியது. ஆர்டர் பிரகாரம் நான் நம்பரை சொன்னேன், ஆர்டர் பிரகாரமும் மெசேஜையும் சொன்னேன். ஆனால் இந்த எண்ணுக்குள்ளே அவர் என்ன ப்ளே பண்ணியிருக்கார் இறைவன் அப்படி என்றால், அதுக்குள்ளேயே கர்மாவையும் உள்ளே வைத்து விட்டிருக்கிறார், விதித்தனமான வாழ்க்கையும் உள்ளே வைத்திருக்கிறார். அந்த எண்கள் எண்களிலே உள்ளுக்குள் வருது டேட்டு fate அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. அது வேற ஒரு நிகழ்வு, வேற ஒரு எபிசோடில் சொல்லுகிறேன். இப்போதைக்கு இதை மட்டும் சொல்லுகிறேன். இது ஒரு பகுதி. அடுத்து இந்த மூணு நம்பர் அல்லாமல் இன்னும் ஒரு ரெண்டு நம்பர் இருக்குது, மூணு அல்லது ஆறு.
இது பெரிய அறிஞர்களையும் பெரிய ஞானிகளையும் பெரிய ஆராய்ச்சியாளர்களும் கொடுக்கக்கூடிய எண்கள். ஆனால் அந்த நம்பர் காம்பினேஷன் அவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இணைஞ்சாங்கனால் அது கர்ம வினையை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய எண்களாக மாறப்படுகிறது, மாற்றி வைக்கிறார் இறைவன். நீங்கள் சில பேர் இது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு, ஐயா நீங்கள் பேசுகிறது புரிஞ்ச மாதிரி இருக்குது, புரியாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால், வாழ்க்கையே நாம் வாழ்கிற வாழ்க்கையே புரிந்தா மாதிரி இருக்கும், புரியாத மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த விதியும் கர்மாவும் சொல்லும் போகும்பொழுது அது அந்த எண்கள் இதில் main two seven eight three six இதை பற்றி தான் பேசுகிறேன். இது புரிந்தா மாதிரி தானே இருக்கும், புரியாத மாதிரி தான் இருக்கும். முழுசாக எப்போ புரியும்னா நம்ம வாழ்ந்து கழிக்கும் போகும்போது அந்த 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 வாழ்கிற வாழ்க்கையில் தான் புரிய வைக்க போகுது. இதில் கடவுள் இந்த எண்களை அப்படியே ப்ளே பண்ணுவார், சுற்றி சுற்றி ப்ளே பண்ணுவார். இது இந்த எண்களில் வந்துட்டு நாலு டிஜிட்டில் நாலு இலக்கத்தில் எந்த இடத்துல இருந்தால் விதியாக மாறுது, எந்த இடத்துல இருந்தால் கர்மாவாக மாறுது. அதே எண் ரிப்பீட்டடாக வந்தால் ஃப்ரீயாக ஆக்குறாரா கர்மாவாக ஆக்குறாரா? இதான் எண்கணிதத்தில் ரொம்ப மிக சூட்சமமான ரகசியங்கள். நான் பெரிய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கிறேன், எல்லாத்தையும் எழுதிடுவேன். அதான் நான் எல்லாத்தையும் சொல்கிறது உண்மையே முழுமையாக இருக்கும், அதில் மா மாற்று கருத்தே கிடையாது. உண்மை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் ரகசியத்தையும் சூட்சமத்தையும் நானே ஒளித்து வைத்து தான் எழுதியிருக்கிறேன். எனக்கு இறைவன் இட்ட கட்டளை அதை செய்கிறேன். ரகசியத்தையும் சூட்சுமத்தையும் சொல்ல வேண்டிய இடத்தில் சொல்ல வேண்டும், கொடுக்க வேண்டிய இடத்தில் கொடுக்க வேண்டும். ஸோ இந்த எண்ணை நீங்கள் திருப்பி திருப்பி போட்டு பாருங்கள். உங்கள் ஃபேமிலிக்குள் இந்த எண்ணெய் இல்லாமல் இருக்க மாட்டீர்கள். ஒன்று ரெண்டாம் தேதி பிறந்திருப்பீங்க ஒரு ஒரு ஃபேமிலியில் ஒருவருக்கு, இல்லைன்னா ஏழு, ரெண்டுன்னா ரெண்டு பதினொன்று இருபது அந்த மாதிரி காம்பினேஷன், இல்லது ஏழு அல்லது பதினாறு அல்லது இருபத்தஞ்சி அல்லது எட்டு அல்லது பதினேழு அல்லது இருபத்தாறு, இந்த காம்பினேஷன் இல்லாமல் ஒரு ஃபேமிலியும் உலகம் ஃபுல்லாக ஒருவரும் இருக்க மாட்டார்கள். இந்த எண்களை வைத்து தான் கடவுளே வாழ்க்கையை ப்ளே பண்ணுவார், ப்ளே பண்ணியிருக்கிறார். அதில் ஒரு எண் ரெண்டு முறை வந்தால் ஒரு கணக்கு, மூன்று முறை வந்தால் ஒரு கணக்கு. அதான் ஒரு கணக்கு மீன்ஸ் ஒரு வாழ்க்கை. அதிலே ஃபேட்டு கர்மா அப்படியே அப்படியே உள்ளே ப்ளே பண்ணுவார். வாழ்க்கையை ரொம்ப சுவாரஸ்யமாக அவர் நம்மளுக்கு வச்சுருக்காரு, நமக்கு தெரியல. அதை எனக்கு இப்போ தெரிந்திருப்பீர்கள், புரிந்திருப்பீர்கள், அறிந்திருப்பீர்கள். ஸோ இதையே ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை திருப்பி போட்டு கேட்கும் போகும்பொழுது தான் உள்ளுக்குள்ளே ரகசியத்தை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் அதை ஒரு கேல்குலேஷன் பண்ணி பார்த்தால் புரியும். இது இந்த வாழ்க்கையை தான் நாம் வாழ்ந்து கழிக்க வேண்டும் அப்படி என்பது இறைவனுடைய ஆசை. மனிதனும் அதை புரிந்து கொண்டு அதுக்கு தகுந்தாற்போல் நாம் நடக்க வேண்டும். இதில் கடைசியாக சொல்லி முடிக்கப்பட்டது என்னவென்றால், உலகில் ஒவ்வொரு குடும்பத்தில் யாரேனும் ஒரு ஒரு மனிதனுக்கு ரெண்டோ அல்ல ரெண்டு ரெண்டுன்னா அந்த காம்பினேஷன் ஏழோ எட்டோ இல்லாமல் உலகில் எந்த குடும்பமும் உலகில் இல்லை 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 என்று தான் சொல்லுகிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு அனலைசேஷன் பறந்த உடனே திறந்து பாருங்கள், நூறு சதவீதம் இருக்கும். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் புது தகவலோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.